எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W E I A S Academy. T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. இந்த வீடியோ பதிவில் TNPSC latest updates பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஒன் பை பார்க்கலாம். Combined Research Assistant in various subordinate services, Tamil Nadu Town and Country Planning and General Subordinate Service, அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. And then Combined Research Assistant in various subordinate services, Tamil Nadu Town and Country Planning and General Subordinate Service, அதற்கான ஓரல் டெஸ்ட் மெமோ அப்டேட் கொடுத்துருக்காங்க. அண்ட் then துறை தேர்வுகள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒத்தேச விடைகள் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் இதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பதிவாகவும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து பல அறிவிப்புகளுக்கு அறிவிப்பு அறிவிப்புகளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதில் மிக முக்கியமாக so group two mains result, அப்புறம் வந்து group one mains result, அந்த ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன், இது போல ஒவ்வொரு ரெஸ்பெக்டிவ் மாணவரும் ஒவ்வொரு ரெஸ்பெக்டிவ் அப்டேட்ஸ்க்காக எதிர்பார்க்கலாம். So no need to worry, எல்லாமே எல்லாமே வந்துடும். ஆனால் அதற்கு நீங்கள் தயாராக இருங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ தினமும் வந்து TNPSC குவிஸ் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணுறோம் கம்யூனிட்டியில். தினமும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு five to ten minutes spend பண்ணால் கூட போதும். என்ன கேட்டிங்கன்னா அழகாக நீங்கள் நோட் கூட போட்டுக்கோங்க. அன்னைக்கு கேட்கிற கேள்வியை அதை எழுதிக்கோங்க, அதுக்கான வீடியோ எழுதி வச்சுக்கோங்க. அது நீங்கள் ஃபைனலாக நீங்கள் வந்து எல்லாம் படிச்சு முடிச்சு பார்க்கும் பொழுது அந்த நோட் வந்து ரெண்டு மூணு நோட், ஒரு ரெண்டு மூணு நோட்டாக கூட மாறலாம் அந்த ஒரு நோட். ஏன்னா தினமும் பத்துலேருந்து பன்னெண்டு கேள்விகள் கேட்டுருக்கோம். ஒன்றுமே வந்து T N P S C important question, previous question, expect question, repeat question, இது போல கான்செப்ட்ல எடுக்க எடுக்க சொல்லியிருக்கோம். அதன்படி தான் போயிட்டு இருக்கு. ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப தினமும் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணி எழுதுங்க அப்படின்னு நான் உங்களுக்கு பர்சனலாக ப்ரிஃபர் பண்ணுறேன். அதே மாதிரி ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, அழகா படிச்சுட்டு அழகா அப்படியே கிளியர் பண்ணிட்டு போகிற மாதிரி, ஓகேங்களாங்க? ஸோ பார்த்துக்கலாம். Thank you. அதே மாதிரி நோட்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. நான் ஒன் பின்னா நான் தரேன், எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ thank you. உங்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W E I A S Academy. Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீடு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிக்கை எண் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாள் இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி அறிவிக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு துறை தேர்வுகள் கடந்த ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை கொள்குறி வகை, விரிந்திருக்கும் வகை, கொள்குறி வகை மற்றும் விரிந்திருக்கும் வகையிலான தேர்வு அமைப்பு முறையில் சென்னை மற்றும் புதுடில்லி உட்பட முப்பத்தி ஒன்பது மாவட்ட தேர்வு மையங்களில் நடைபெற்றன. இத்தேர்வின் கொள்குறி வகை தேர்வுகளில் வினாத்தாளில் உத்தேச விடைகளுடன் மார்க்கடஸ் டிக் மற்றும் விரிந்திருக்கும் வகையிலான தேர்வுகளின் வினாத்தாள் தேர்வாணைய இணையதளத்தில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டுள்ளது. துறை தேர்வு எழுதிய விண்ணப்பதாரர்கள் அவரவர் எழுதிய கொள்குறி வகை தேர்வின் விடைகளை தேர்வாணைய இணையதளத்தில் சரிபார்த்துக் கொள்ளலாம். உத்தேச விடைகள் மீது மறுப்பு ஏதேனும் இருப்பின் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்ட ஒரு வார கால அவகாசத்திற்குள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை விண்ணப்பதாரர்கள் அவர்தம் தேர்வு நுழைவுச் சீட்டு நகல், பதிவு எண், தேர்வின் பெயர், தேர்வு குறியீட்டு எண், வினா எண், அவ்வினாவின் உத்தேச விடை, அவ்வினாவிற்கு விண்ணப்பதாரர் கூறும் விடை போன்ற தகவல்களை தெளிவாக குறிப்பிட்டு என்ற மின்னஞ்சல் முகவரி மூலமாக மட்டுமே விண்ணப்பதாரர் தங்களுடைய மனுக்களை அனுப்பலாம். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க.
மின்னஞ்சல் முகவரியை தவிர்த்து கடிதம் வாயிலாக விண்ணப்பதாரரின் மறுப்பு தகவல்களை தேர்வாணையத்திற்கு தெரிவித்தால் அத்தகவல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஓகே, ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணுதுக்கான லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இது ஒன் டைம் வந்து ஆல்ரெடி படிச்சு உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தா டக்குனு கொஞ்சம் குயிக்காக சொல்லியிருந்திருக்கலாம். பட் அந்த ஃபஸ்ட் டைம் நானே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வந்து நான் படிக்கிறேன் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் வந்து திக்கி தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். So really sorry for that. Upcoming வந்து நல்லாவே இருக்கும். ஓகே.